வணக்கம், நான் உங்கள் sps Guhan. போன எபிசோடில் ஒரு ஆல்பம் சாங்கில் குழந்தைகளை வச்சு என்னெல்லாம் ஷூட் பண்ணியிருந்தாங்கன்னு நம்ம பேசணும். அப்படியெல்லாம் ஒரு கிரியேட்டர்ஸ் யோசிக்கக்கூடாதுன்னு. இப்போ இப்படியே ஒரு சினிமாவுக்கு வருவோமே. இன்றைக்கி நிறைய படங்களில் ஸ்கூல் லைஃப்பில் நடக்கக்கூடிய லவ்வை பற்றி நிறைய கிரியேட்டர்ஸ் அப்படி சொல்கிறது ஃபீல் மேலே ஃபீல் பண்ணி பயங்கரமாக எடுக்கிறாங்க. இதை கேட்டோம்னா ஸ்கூல் லைஃப்லேயே எடுக்கிறீங்க, ஸ்கூல் ஸ்டூடெண்ட்ஸ் கெட்டு போவாங்கன்னா ஏன் ஸ்கூல்ஸில் நடக்கலையா அப்படின்வாங்க ஒன்று. செகண்டு, இல்லை இது என் வாழ்க்கையில் நடந்ததுன்னுவாங்க. அந்த வயசில் செய்யக்கூடாத ஒரு விஷயத்தை கண்டிப்பாக லவ் அப்படின்ற விஷயம் ஸ்கூல் லைஃப்பில் வரவே கூடாது. அப்போ என்ன மெச்சூர்டு இருக்கும், தங்களை எப்படி காப்பாற்றிக்குவாங்க, ஒருத்தருக்கு ஒருத்தர் என்ன விஷயம், அது காதல்ன்றது என்ன அப்படின்றதெல்லாம் இருக்கு இல்லையா? அப்போ ஒரு ஸ்கூலில் நடந்துச்சுன்னா அது அந்த பையனுக்கும் பொண்ணுக்கும் மிஞ்சி போனால் அவங்க ஃப்ரெண்ட்ஸ் ஒரு அஞ்சு பேர் பத்து பேரோடய முடிஞ்சிருது. ஆனால் அதை தூக்கிக்கிட்டு வந்து நான் க்ரியேட் பண்ணுறேன், காட்சிகள் அமைக்கிறேன்னு சொல்கிற அந்த டைரக்டர்ஸால் அது எத்தனை கோடி பேர்கிட்ட போய் சேருது. அப்போ இது நல்ல விஷயம், இது தவறு இல்லைன்ற மாதிரி ஒரு விஷயம் பதியுது இல்லையா? இதையே செய்யணும். எவ்வளோ விஷயங்கள் இருக்குது நம்ம லைஃப்பில் க்ரியேட் பண்ணுறதுக்கு. அந்த மாணவர்களை பற்றி நல்ல விதமாக எடுக்கலாம். ஸ்கூல் லைஃப்பில் எப்படி இருக்கணும், ஸ்கூலில் நம்ம கேர்ள்ஸ்ட்டு எப்படி பழகணும், பாய்ஸ்ட்டு எப்படி பழகணும், எந்த லெவல் அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா, எந்த லெவல் வரைக்கும் நம்ம ஒரு ஃப்ரெண்ட்லியாக இருக்கிறதுல எந்த தவறுமே இல்லை. அதை தாண்டி ஏன்னா இன்றைக்கி நம்ம போகும்போது சில இடங்களில் பார்க்குறோம், ஸ்கூல் குழந்தைகள், அதாவது ஒரு ப்ளஸ் டூ கூட கிடையாது, இந்த ஃபிஃப்த்து செவன்த்து எயித்து இந்த ரேஞ்சிலேயே அவங்க ரெண்டு பேர் நின்று பேசுகிறது. அதே வயது ஒத்த டீம் வந்து, டீம் மீன்ஸ் ஸ்டூடெண்ட்ஸ், பக்கத்தில் நின்று பாதுகாப்பாக நிற்கிறாங்க. அப்போ இந்த மனநிலை என்ன வருது பார்த்தீங்களா? ம் அப்போ இது சரி அப்படின்னு நினைக்கிறீங்களா? கமர்ஷியல் வியாபாரம் அப்படின்றதுக்காக எதை வேணாலும் பண்ணலாமா? ரொம்ப தவறான விஷயம். இயக்குநர்களுக்கு கிரியேட்டர்ஸுக்கு நிறைய விஷயம் இருக்குது நம்ம எடுத்துக்கிறதுக்கும் ப காட்சிகளாக பதிவு பண்ணுறதுக்கு. ஆனால் அதை விட்டுட்டு எதையே சொல்கிறோம், வியாபார நோக்கத்தை மட்டும் வச்சு பண்ணுறோம். இந்த சமூக அக்கறைன்றது எல்லாருக்குமே வேணும், முக்கியமாக கிரியேட்டர்ஸுக்கு வேணும். ஓகே, இப்போ ஒரு இயக்குனர் கேட்குறாரு, என் லைஃப்பில் நடந்த விஷயத்தை நான் அப்படியே காட்சிப்படுத்தினேன் சார், அது தப்பு. தப்புன்றது நாகரிகமான வார்த்தையில் சொல்கிறேன். அப்படி இல்லைன்னு வைங்களேன், ஒரு ஸ்டூடெண்ட் டீச்சரை கா காதலிக்கிற மாதிரி, இல்லை ஒரு டீச்சர் ஸ்டூடெண்ட்டை காதலிக்கிற மாதிரி, இது என்னை பொறுத்த வரைக்கும் வக்ரம் பிடித்த மனது இருக்கு இல்லையா, அங்கே தான் வரும். ஏன்னா லவ்வுனாலே என்னன்னு தெரியாது. ஆ அதுக்குள்ளே போயிட்டு லவ்வு, அதில் எத்தனை பேருடைய வாழ்க்கை இதில் கெட்டு போகுது சொல்லுங்கள். இதில் வேற கொடுமை, இப்படி ஒரு மோசமான ஒரு படத்தை எடுத்த இயக்குனருக்கு பெரிய இயக்குனர்கள்னு அடையாளம் படுத்தப்பட்டவங்கெல்லாம் போயிட்டு வாழ்த்து சொல்கிறது, அவங்கள கொஞ்சிறது என்ன சார்? ஏன் ஹானஸ்டாக சொல்லிட்டு வாங்க, இந்த மாதிரி காட்சி அமைப்பு வேணாம், அப்படின்னு சொல்கிறதுக்கு தைரியம் இல்லையா? இல்லை மனசு இல்லையா? இல்லை இதையெல்லாம் தாண்டி இதெல்லாம் எங்களுக்கு இருக்குது, ஆனால் சமூகத்தை பற்றி எந்த அக்கறையுமே இல்லை அப்படின்னு சொல்ல வரீங்களா? எனக்கு புரியலை. தயவுசெய்து ஏற்கனவே சமூகம் இன்னைக்கு மொபைலோட தொழில்நுட்போட வளர்ச்சியில் கெட்டு போயிட்டே இருக்குது. இன்னும் நீங்களும் சேர்ந்து அதை கெடுக்காதீங்க, நாசப்படுத்தாதீங்க அப்படின்றத நான் கேட்டுக்கிறேன். செகண்ட், இயக்குனர்கள், கிரியேட்டர்ஸை விட்டுருவோம். இப்போ சமீபங்களில் பார்த்தீங்கன்னா பேரண்ட்ஸ் வந்து இந்த குழந்தைகளுக்கு எந்த டைலாக் பேசலாம், எந்த பாட்டுக்கு ஆடலான்றதே இல்லாமல் போயிடுச்சு. இதை சொன்னால் என் குழந்தை நான் வளர்க்குறேன், ஏன் இஷ்டன்ற ஒரு வார்த்தை சொல்லலாம். நீங்கள் தவறாக எடுத்துக்கல, எடுத்துக்க கூடாதுன்னு சொல்லி ஒரு விஷயம் சொல்கிறேன். சூழ்நிலை காரணமாக அல்லது யாரோ ஒரு நபரை ஆணை நம்பி போய் அவன் கைவிட்டதுக்கப்புறம் தன்னுடைய வாழ்வியலுக்கு வேறு வழியே இல்லாமல் ஒரு ரெட் லைட் ஏரியாவில் விபச்சாரம் பண்ணுற ஒரு பெண் கூட தனக்கு ஒரு பெண் குழந்தை பிறந்தா அந்த பெண் குழந்தையை இந்த சூழ்நிலையே இல்லாமல் மிக சிறந்த ஒரு குழந்தையாக வளர்க்கணும்னு தான் ஆசைப்படுறாங்க. அதுக்காக தன்னையே இழந்துக்கிறாங்க. அப்படி ஒரு ரெட் லைட் ஏரியாவில் இருக்கக்கூடியவங்களே இந்த மாதிரிலாம் யோசிக்கும் போது நல்ல society யில் நல்ல அந்தஸ்தில் இருக்கக்கூடிய பெண்கள், பெண்கள்ன்ற வார்த்தையை விட அம்மாக்கள் இந்த விஷயங்களை கேர் எடுக்க வேணாமா? ஒரு சிறந்த பாடல் இருக்குது, நிறைய பாடல்கள் இருக்குது, அதில் மக்கள் திலகம் பண்ணது, எந்த குழந்தையும் நல்ல குழந்தை தான் மண்ணில் பிறக்கையிலே, அவன் நல்லவனாவதும் தீயவனாவதும் அன்னை வளர்ப்பினிலே. இதுக்கு மேலே என்னங்க வேணும் இந்த வார்த்தை சொல்லுங்க? இந்த society யில் இன்னைக்கு பெண் குழந்தைகளுக்கு பாதுகாப்பே இல்லை. அப்போ ஆண் குழந்தைகளுக்கு நம்ம சொல்லி வளர்க்கணும், பெண் குழந்தைகளுக்கும் சொல்லி வளர்க்கணும். இன்னொரு விஷயம், பெண் குழந்தைகளுக்கு பாதுகாப்பு இல்லை அப்படின்ற நிலை தாண்டி இன்னைக்கு ஆண் குழந்தைகளுக்கும் அப்படி ஒரு சூழ்நிலை உருவாகிட்டு இருக்கு. தயவு செய்து பெற்றோர்களையும் கிரியேட்டர்ஸ் உங்களையும் நான் கேட்டுக்கிறது ஒரே ஒரு விஷயம்தான், நல்ல விஷயங்களை விதைப்போம். சொல்லுவாங்க இல்லையா, திணை விதைத்தவன் திணை அறுப்பான், வினை விதைத்தவன் வினை அறுப்பான். நம்ம வாழ்க்கையில் நிறைய பார்த்துக்கிட்டே இருக்கோம்ல, நல்லது செய்கிறவங்க எப்படி இருக்காங்க, கெட்டது செய்கிறவங்க எப்படி இருக்காங்க, கெட்டதை ஊக்கப்படுத்துகிறவங்க எப்படி இருக்காங்கன்னு. கிரியேட்டர்ஸ்க்கு எவ்வளோ விஷயம் இருக்குல்ல. ஒருவேளை ஸ்கூல் ஸ்டூடெண்ட்ஸை பற்றி தான் படம் எடுக்கணும், வெப் சீரியஸ் எடுக்கணும், ஆல்பம் எடுக்கணும்னு நினைக்கிறீங்களா? ஸ்கூல் ஸ்டூடெண்ட்ஸ் எப்படி இருக்கணும்? ஒழுக்க மிகுந்த மாணவர்களா, அவங்களுக்குள்ளே இருக்கக்கூடிய நட்பண்புகளை வெளியில் கொண்டு வர போகிற கதைகளா, அவங்களுடைய நட்பை டீச்சரை எப்படி பார்க்கணும், சக மாணவர்களை எப்படி பார்க்கணும், சக மனிதர்களை எப்படி பார்க்கணும். ஒரு ஸ்டூடெண்ட் சொல்லுவோம் இல்லையா, இளைஞர்கள் தான் வருங்கால இந்தியா அப்படின்னுவோம். அப்போ ஸ்கூல்ல இருந்தே நம்ம திருந்தலை அப்படின்னா, திருத்தப்படலைன்னா அவங்க வளர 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 அதுதான் சரி அப்படின்ற விஷயம் அவங்க மனதில் பதிஞ்சிரும். அதனால் ஸ்கூல் ஸ்டூடெண்ட்ஸை பற்றி எடுக்கக்கூடிய எழுதக்கூடிய இயக்குனர்கள் நல்ல விஷயங்களை அவங்க மனதில் பதிங்க. அதை பார்க்குறதன் மூலமாக இன்னும் பத்து பேரை திருத்துறதுக்கு முயற்சி செய்யுங்க. இல்லை இல்லை அப்படியெல்லாம் எங்களால் திங்க் பண்ண முடியலைன்னா எயிட்டீன் ப்ளஸ் படங்கள் எடுக்கலாம், பெரியவங்க பார்க்குற மாதிரி படங்கள் எடுக்கலாம். அதில் நீங்கள் என்ன வேணாலும் சொல்லலாம். அதை வந்து உங்களை யாராவது குத்தம் சொல்கிறாங்கன்னு வைங்களேன், நீங்கள் இப்போ திருப்பி கேள்வி கேட்கலாம்ப்பா, நான் எயிட்டீன் ப்ளஸ்ன்னு தான் எடுத்திருக்கேன், பெரியவங்களுக்கான படம், அதை சின்னவங்களை பார்க்க விட்டது அவங்க தப்பு அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டே இருக்கலாம். அதனால் நான் மறுபடியும் மறுபடியும் சொல்கிறேன், சமுதாயத்தை கெடுக்காதீங்க, நாசப்படுத்தாதீங்க. ஏன்னா அதில் உங்களுடைய சந்ததியும் இருக்குது, உங்கள் குழந்தைகளும் நாளைக்கு பாதிக்கப்படுவாங்க. அதுக்கப்புறம் ஐயோ அம்மானா எதுவுமே கிடைக்காது. பிறருக்கு வராமல் தடுக்கணும்னு நினச்சாலே நமக்கு வராமல் நம்ம தடுக்கிறோம்னு அர்த்தம். ஸோ மறுபடியும் பேசுவோம், நிறைய பேசுவோம். முக்கியமாக நான் அடுத்த வீடியோவில் உங்கள்கிட்ட ஷேர் பண்ண போகிறது, இப்போல்லாம் புகைப்பிடிக்கிறது தண்ணி அடிக்கிறதெல்லாம் தப்புன்றோம். சமீபமாக பிறந்த குழந்தைகள் கூட புகை பிடிக்கிற மாதிரி ஆயிடுச்சு. அப்படி ஒரு சமுதாயத்தை நம்ம உருவாக்கிட்டு இருக்கோம். அது என்ன ஏதுன்னு நம்ம பேசுவோம், தொடர்ந்து பேசுவோம் குகன் வியூஸில். நன்றி.